இது என்ன வண்டினா ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ஸு, பழைய மாடல் வண்டி. இதில் என்ன பிரச்சனைனாக்கா ஆரன் சரியாக சவுண்டு வர மாட்டேது. ஆரனா புது ஆரன் மாற்றியாச்சு, சவுண்டு வர மாட்டுது. இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் என்ன விவரங்கள் தெளிவாக பதிவு பண்ணியிருக்க மாட்டேன். அதுக்கு தான் இந்த பதிவு. இதில் என்ன ஆகும்னா, ஆரன் சரியாக சவுண்டு வர மாட்டேன்னா, அந்த ஸ்ப்ளெண்டர் அமைப்பு எப்படின்னாக்க, மற்ற வண்டிக்கு வந்து சாவி ஆன் பண்ணால் டேரெக்டாக ஆரனுக்கு மெயின் போகும். எர்த்து பட்டன் அமுக்குனா மட்டும் எர்த்து பாடி ஆகி ஆரன் அடிக்கும். ஆனால் ஸ்ப்ளெண்டருக்கு எப்படின்னாக்க, அதாவது எர்த்து டேரெக்டாக போகும், ஆரன் மட்டும் பட்டன் அமுக்குனா மெயின் வந்து வேலை செய்யும், ஆரன் அடிக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது சவுண்டு கம்மியாக தான் வரும். அதை எப்படி நம்ம மாற்றி அமைக்கணும், மற்ற வண்டி மாற்றி அமைக்கிறதுனா, இந்த பாருங்க லைன் இந்த ஏற்கனவே கொடுத்துருக்கேன் பாருங்க, தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். பச்சை, அந்த லைட் பச்சை ஒன்று வரும், இந்த இருக்குது. ஆமாம், என்ன செய்யணும், ஒரு லைனை கட் பண்ணி விட்டுறணும். அந்த பச்சை லைன் இருக்கா, அது எடுத்து கட் பண்ணி விட்டுட்டு என்ன பண்ணணும், ஒரு லைன் மட்டும் எடுக்கணும். அப்படி இங்கே வாங்க, சுவிட்சுக்கு வாங்க, சுவிட்சுக்கு வாங்க, தெளிவாக சொல்கிறேன் பார்த்துக்கிறங்க. இதுக்கு என்னென்னா, அந்த ஆரன் வயரு மெயின் வந்து இதில் எப்படி போகும், கருப்பு வயரு. ஸ்ப்ளெண்டரை பொறுத்தளவு ஒரு மெயின் தான் வரும். சுவிட்சுக்குள்ளே ஒரே ஒரு மெயின் தான் போகும், கருப்பு கலர் இருந்தா இருக்கு பாருங்க, தெரியுதா? இருங்க வரேன், வயர் தெளிவாக உட்காந்தனால கருப்பு இந்த தெரியுதா? நான் கட் பண்ணியிருக்கேன், அதனால இது பண்ணலை. கருப்பு வயரு சுவிட்சுக்குள்ளே ஒரே ஒரு கருப்பு மெயின் மட்டும்தான் போகும், வேறு மெயின் கிடையாது. ஸ்ப்ளெண்டர் வண்டி கருப்பு தான் மெயின் ஒயரு. அதை அப்படியே கட் பண்ணிவிட்டு பாடி எடுத்து கொடுத்துக்கணும், வேறு ஒன்று மேலே பாடி எடுத்து கொடுத்துக்கணும். பாடி எடுத்து கொடுத்துட்டு என்ன செய்யணும்னா, ஒரு வயரை அங்கே கட் பண்ணி விட்டுருக்கோம்ல, அதுக்கு பதிலாக இங்கேருந்து ஒரு டேரக்ட் மெயின் எடுக்கணும். இந்த எடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இந்த கருப்பு ஒயரில் வந்து டேரக்ட் மெயின் எடுத்துருக்கேன்னா, சாவி ஆன் பண்ணால் அதில் மெயின் ஒயர் வரும். ஒரு மெயின் டேரெக்டாக எடுத்து இந்த ஆரனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த ஊதா கலர் இந்த கொண்டு போயிருக்கேன்னா வயரு. ஆமாம், ஒரு மெயின், அதாவது சாவி ஆன் பண்ணால் வர மெயின், எந்த வயராக இருந்தாலும் பரவாயில்ல, எதில் வேணால் நீங்கள் எடுக்கலாம். இங்கிட்டு எடுக்கலாம். அந்த இண்டிகேட்டுக்கு ஒரு லைன் வரும், சைடு ஒரு கிக்கர் பக்கத்தில், அதிலே நீங்கள் லைன் எடுக்கலாம். சாவி ஆன் பண்ணால் மெயின் ஒயர் வரணும், அவ்வளோதான். அந்த ஒரு மெயினை கொண்டாந்து இதில் கொடுத்துருங்க. ஆரனில் ஒரு மெயின் டேரெக்டாக வயரை கொண்டாந்து இதில் கொடுத்து நம்ம மாட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அடுதா அந்த வயரு மாட்டியிருக்கோம். இந்த மாதிரி கொடுத்துட்டு ஆரனுக்கு சுவிட்சுக்குள்ளே மெயின் ஒயர் போகும். அந்த கருப்பு ஒயர், இந்த இப்போ சொன்னல கருப்பு ஒயர் இந்த இருக்கா, அதை அப்படி பாடி எடுத்தால் மாற்றி விடும். எர்த்து இப்படியும் கொடுக்கலாம், இல்லாட்டி இந்த பச்சை கலர் ஒயர் இருப்பாங்க ஹெட்லைட்டுக்குண்ணா இந்த வருதா, இதில் நீங்கள் கனெக்ஷன் கொடுக்கலாம். உங்கள் தோது எப்படி வேணாலும் நீங்கள் பாடி எடுத்து கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சு. இந்த ஆரன் நல்லா சவுண்டு வரும். ஆமாம், இது கொஞ்சம் பேட்டரி லோவாக இருக்குது. சவுண்டு நல்லா வருதா? இதுக்கு முன்னாடி இந்த சவுண்டு வரல, கீ கீன்னு ரொம்ப மெதுவாக கேட்டுச்சு. நல்லா விவரத்தை கேட்டுங்க. ஸ்ப்ளெண்டர் வண்டிக்கு ஆரன் சவுண்டு நல்லா வரணும்னா, அதாவது உள்ள சுவிட்சுக்குள்ளே மெயின் போகும், கருப்பு வயரு மெயின். அது போய் தான் மெயின் ஆரனுக்கு வெளியாகும். ஒரே ஒரு மெயின் மட்டும்தான் உள்ளே போகும், கருப்பு ஒயர். அது நல்லா தெரிஞ்சுங்க. அந்த கருப்பு ஒயர் வந்து பாடி எடுத்தால் மாற்றிடணும். பாடி எடுத்தால் மாற்றிட்டு இங்கே வந்து ஒரு மெயின் ஒயர் எடுத்து டேரெக்டாக கொண்டு போய் ஆரனில் கொடுத்துக்கணும். அவ்வளோதான் விஷயம். நீங்கள் அங்கேருந்து எடுத்தாலும் சரி, இல்லை இந்த இண்டிகேட் பிளாஸ்டர் இங்கே இருக்குது, இதில் வந்து மெயின் எடுத்து கொடுத்தாலும் சரி, உங்களோட திறமை அது. அதனால அந்த மாதிரி மாற்றி கொடுத்தீங்கன்னா ஆரன் சவுண்டு நல்லா அடிக்கும்.